தமிழ் மூலம் ஆங்கிலம், English through Tamil by S N H Manian.
Episode பதினைந்து, வினாச் சொற்களின் பயன்பாடு, யூஸ் ஆஃப் கொஸ்டின் வேர்ட்ஸ். சொல்ல வந்த கருத்துக்களை விரிவுபடுத்த அடிப்படை வாக்கிய அமைப்போட ஒட்ட வேண்டிய சொற்களை ஒட்டுறதுக்கு இணைப்புச் சொற்கள் தேவை. அதுல சில இணைப்புச் சொற்களை போன பாடங்கள்ல பார்த்தோம். இன்னும் சில இணைப்புச் சொற்களும் இருக்கு. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால நாம வேறு சில வார்த்தைகளை கத்துக்கிறது நல்லது. ஒவ்வொரு வகையான நிகழ்வு மற்றும் காலங்கள்ல அடிப்படை வாக்கிய அமைப்பை படிக்கிறதோட அடிப்படை கேள்விகள் உருவாக்குற முறைகளையும் நாம கத்துக்கிட்டோம். அவை அடிப்படை கேள்வி அமைப்புகள் தான். அதை வச்சுக்கிட்டு இன்னும் விரிவான கேள்விகள் உருவாக்க, எழுத அல்லது கேட்க இன்னும் சில வார்த்தைகளை நாம தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் இந்த பாடத்துல தெரிஞ்சுப்போம்.
சாதாரண நிகழ்காலத்துல we play, நாங்கள் அல்லது நாம் விளையாடுகிறோம். இந்த வாக்கியம் பதிலாக அமைய எப்படி கேள்வி அமைய வேண்டும் என்பதை பார்த்தோம். பன்மை சப்ஜெக்டுகளுக்கு டூ என்ற சொல்லையும் ஒருமை சப்ஜெக்டுகளுக்கு டஸ் என்ற சொல்லையும் வாக்கியத்திற்கு முன்பாக சேர்த்தால் அது கேள்வியாகிவிடும் என்பதையும், ஒருமை சப்ஜெக்டுகளுக்கு முன்பாக சேர்க்கப்படும் டஸ் என்பதே அது ஒருமை என்பதை குறிப்பிட்டு விடுவதால் கேள்வி வாக்கியங்களில் வினை சொல்லோடு எஸ் சேர்க்க தேவையில்லை என்பதையும் பார்த்தோம். உதாரணத்துக்கு, டூ you play, நீங்கள் விளையாடுகிறீர்களா? Yes, we play, ஆம், நாங்கள் விளையாடுகிறோம். Does he play, அவன் விளையாடுகிறானா? Yes, he plays, ஆம், அவன் விளையாடுகிறான். இதில் தொடக்கத்தில் டஸ் வந்து விடுவதால் ஒருமை சப்ஜெக்டுகளுக்கு வினை சொல்லோடு வழக்கமா சேர்க்கப்படும் எஸ் சேர்க்கப்படவில்லை.
இது ஏற்கனவே படிச்சதுதான், ஒரு நினைவுபடுத்தலுக்காக இங்க திரும்பவும் சொன்னேன். நான் எப்பவும் சொல்றது போல வி என்பது பன்மை சப்ஜெக்டுகளுக்கும் ஹீ என்பது ஒருமை சப்ஜெக்டுகளுக்கும் முன்மாதிரி. வியை வைத்து நாம அமைக்கின்ற வாக்கிய அமைப்பே பியின் இடத்தில் வரும் அனைத்து பன்மை சொற்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு we play, boys play, girls play, they play, dogs play. I ஒருமையா இருந்தாலும் சாதாரண நிகழ்காலத்துல அது பன்மையா கருதப்படுவதால் சாதாரண நிகழ்காலத்துல அதையும் பன்மை சொல் மாதிரிதான் கையாள வேண்டும்.
அதேபோல ஹீயை வைத்து நாம் அமைக்கின்ற வாக்கிய அமைப்பே ஹீயின் இடத்தில் வரும் அனைத்து ஒருமைச் சொற்களுக்கும் பொருந்தும். உதாரணத்துக்கு he plays, she plays, boy plays, girl plays, dog plays. சரி, நாங்க விளையாடுறோம்னு பதில் அமைய நீங்க விளையாடுறீங்களான்னு கேள்வி இருக்கணும்னு பார்த்தோம். அது அடிப்படை கேள்வி அமைப்பு. ஆனா என்ன விளையாடுறீங்க, எங்க விளையாடுறீங்க, எப்ப விளையாடுறீங்க, ஏன் விளையாடுறீங்க, இப்படியெல்லாம் கேட்க இந்த அடிப்படை கேள்வி அமைப்போட சில வார்த்தைகளை சேர்க்கணும். அதத்தான் நாம இந்த பாடத்துல பார்க்க போறோம். கேள்வி சொற்கள் அல்லது வினா சொற்கள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
வாட் என்ன, வேர் எங்கே, வென் எப்போ, ஹவு எப்படி, வை ஏன், விச் எது எந்த, ஹூ யார், ஹூஸ் யாருடையது, ஹூம் இதோடு இணைந்து வரும் சொல்லை பொறுத்து யாரை, யாருடன், யாரால், யாருக்காக என பல அர்த்தத்தில் வருவது. இவைதான் வினாச்சொற்கள்.
இவை பெரும்பாலும் வினாச் சொற்களாகவே பயன்படுத்தப்பட்டாலும் சில சந்தர்ப்பங்களில் பிரதிபெயர் சொற்களாகவும் பயன்படுவதுண்டு. இதில் தேவைப்பட்ட சொல்லை நாம இதுவரை படிச்ச வாக்கிய அமைப்புகளுக்கு முன்னால போட்டு படிச்சா நமக்கு தேவைப்பட்ட அல்லது நாம கேட்க நினைக்கிற கேள்வி உருவாயிடும். உதாரணத்துக்கு we play, இது அடிப்படை வாக்கிய அமைப்பு. டு you play, இது அடிப்படை வினா வாக்கிய அமைப்பு. இதுக்கு முன்னால நமக்கு தேவைப்பட்ட வினா சொல்லை போட்டுட்டா நமக்கு தேவையான கேள்வி ready. What do you play? நீங்கள் என்ன விளையாடுகிறீர்கள்? Where do you play? நீங்கள் எங்கு விளையாடுகிறீர்கள்? When do you play? நீங்கள் எப்போது விளையாடுகிறீர்கள்? How do you play? நீங்கள் எப்படி விளையாடுகிறீர்கள்? Why do you play? நீங்கள் ஏன் விளையாடுகிறீர்கள்?
இதுபோலத்தான் ஒருமை சப்ஜெக்ட்களுக்கும். What does he play? அவன் என்ன விளையாடுகிறான்? Where does he play? அவன் எங்கு விளையாடுகிறான்? When does he play? அவன் எப்போது விளையாடுகிறான்? How does he play? அவன் எப்படி விளையாடுகிறான்? Why does he play? அவன் ஏன் விளையாடுகிறான்? இதுல பன்மை சப்ஜெக்டுக்கு உதாரணமா எடுத்துண்ட யூவின் இடத்துல வேற எந்த பன்மை பெயர் சொல்லும் பிரதிப்பெயர் சொல்லும் பொருந்தும். அதேபோல சப்ஜெக்டின் இயல்புக்கு ஏற்ற எந்த வினை சொல்லும் பொருந்தும்.
அதுபோலவே ஒருமை சப்ஜெக்டாக வந்த ஹீயின் இடத்திலும்
வேறெந்த ஒருமை பெயர் சொல்லும் பிரதிப்பெயர் சொல்லும் பொருந்தும். அதேபோல சப்ஜெக்டின் இயல்புக்கு ஏற்ற எந்த வினைச்சொல்லும் பொருந்தும். வினாச்சொற்கள் பிரதிபெயர்ச் சொற்களாகவும் வரும்னு சொன்னேன். அதுக்கு உதாரணம், He went to the shop where his friend was working. அவனது நண்பன் வேலை செய்து கொண்டிருந்த கடைக்கு அவன் சென்றான். இந்த வாக்கியத்துல வேர் என்ற வினாச்சொல் எங்கே என்ற பொருளில் வினாவாக வரவில்லை. மாறாக அவன் நண்பன் வேலை செய்து கொண்டிருந்ததான அந்த கடை என்ற பொருளில் வந்தது. அதேபோல He is Raman who is in blue uniform. நீல நிற சீருடையில் இருக்கிறானே அவன்தான் ராமன். இந்த வாக்கியத்தில் ஹூ யார் என்ற வினாச்சொல்லாக வரவில்லை.
அவன் என்ற பிரதிபெயர்ச் சொல்லாக வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட வாக்கிய அமைப்புகளை பத்தி கிளாசஸ் அண்ட் ஃப்ரேசஸ் என்கிற பாடத்துல திரும்பவும் பார்க்க போறோம். ஓகே.
இனி மீதியுள்ள வினாச்சொற்களோட பயன்பாட்டை பார்ப்போம். மீதியுள்ள அந்த வினாச்சொற்கள் விச் எது, எந்த, ஹூ யார், ஹூஸ் யாருடையது, ஹூம் யாரை, யாருடன், யாரால், யாருக்காக என பல பொருள் தருவது. இப்ப விரும்புவது என்ற சொல்லை எடுத்துக்குவோம். Which colour do you like? நீ விரும்பும் கலர் எது? இங்கு கவனிங்க, அடிப்படை கேள்வி வடிவம் do you like என்பது மாறவில்லை. அதோட விச் என்ற வினாச்சொல் வந்து ஒட்டிக்கொண்டு கேட்க வந்த கருத்தை விரிவுபடுத்தி கேள்வியின் தொனியையே மாத்தியிருக்கு.
இது எல்லா வகையான வாக்கிய அமைப்புகளுக்கும் கேள்வி அமைப்புகளுக்கும் பொருந்தும். அடிப்படையில் நாம ஸ்ட்ராங்கா இருந்தா இந்த ஒட்டுச் சொற்களை இணைப்பது பழக பழக ஈஸியா வந்துரும். அதனால தான் ஆரம்பத்திலிருந்தே அடிப்படை அமைப்புகளை அலட்சியப்படுத்தாம கத்துக்குங்க. சோம்பல் படாம எழுதியும் படிச்சும் பேசியும் பயிற்சி செய்யுங்கன்னு சொல்லிக்கிட்டே வந்திருக்கேன். அதுல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த ஒட்டுச் சொற்களை இணைக்கிறது சுலபமா பழக்கமாயிடும். Okay, which colour do you like? Which shirt do you like? Which film did he see? Which city does she like? இப்படி சேர்த்துக்கிட்டே போகலாம்.
ஓகே, அடுத்து யார் என்பதற்கான ஆங்கில வினாசொல் who. He is Raman, அவன் ராமன். We are students, நாங்கள் மாணவர்கள். இப்படிப்பட்ட வாக்கிய அமைப்புகளை பார்த்திருக்கோம். இப்ப யார் அவன், யார் அவள், நீங்கள் யார் என்றெல்லாம் கேள்வி கேட்க ஹூ என்ற சொல் உதவுகிறது. Who is he? யார் அவன்? Who are you? யார் நீங்கள்? Who are they? யார் அவர்கள்? இங்கேயும் is he, are you, are they என்ற அடிப்படை வினாவாக்கிய அமைப்பு அப்படியே தான் இருக்கு. அதுல மாற்றமில்லை. ஓகே.
அடுத்து வருகின்ற ஹூஸ் மற்றும் ஹூம் இரண்டுமே ஹூ என்பதின் மாறுபட்ட வடிவம்தான். பிரதிபெயர்ச் சொற்களோட மாறுபாடுகள் பார்த்தோமே, அதுபோலதான் இதுவும். யாருடையது என்று கேட்க ஹூஸ் என்ற சொல்லை பயன்படுத்துறோம். This is our house, that is his car, these are her books என்று சொல்லும்போது whose house is this? யாருடைய வீடு இது? Whose car is this? யாருடைய கார் இது? Whose books are these? யாருடைய புத்தகங்கள் இவை? இப்படி அமையும் அந்த வினாவாக்கியங்கள். அடுத்து ஹூம் என்ற வினாசொல் யாரை, யாருக்கு, யாருடன், யாரால், யாருக்காக என பல பொருள் தருவது.
We follow, நாம் பின்பற்றுகிறோம். யாரை என்று கேட்க whom பயன்படுகிறது. Whom do you follow? யாரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? Whom does he call? யாரை அவன் கூப்பிடுகிறான்? யாருக்கு என்று கேட்க whom ஓடு to சேர்க்க வேண்டும். To whom did you give? யாருக்கு நீங்கள் கொடுத்தீர்கள்? To whom does he send? யாருக்கு அவன் அனுப்புகிறான்? அடுத்து யாரோடு என்று கேட்க வித் என்ற சொல்லை whom ஓடு சேர்க்க வேண்டும். We go to beach. நாங்கள் கடற்கரைக்கு செல்கிறோம். யாரோடு என்று கேட்க whom உடன் வித் சேர்க்கணும். With whom do you go to beach? யாரோடு நீங்கள் கடற்கரைக்கு செல்கிறீர்கள்? With whom does he fight? யாரோடு அவன் சண்டை போடுகிறான்? யாரால் என்று கேட்க பை என்ற சொல்லை whom ஓடு சேர்க்கணும். By whom was electric bulb invented? By whom was Thirukkural written? என்பதாக அந்த கேள்விகள் அமையும்.
அடுத்தது யாருக்காக என்று கேள்வி கேட்க ஹூம் ஓடு இக்காக என்பதற்கான நாம் ஏற்கனவே படித்த ஃபார் சேர்க்க வேண்டும். For whom do we live? யாருக்காக நாம் வாழ்கிறோம்? For whom does he earn? யாருக்காக அவன் சம்பாதிக்கிறான்? For whom does sun rise? யாருக்காக சூரியன் உதிக்கிறது? யாரிடம் அல்லது யாருக்கு என்று சொல்ல டு சேர்க்க வேண்டும். To whom do you report? நீ யாரிடம் ரிப்போர்ட் செய்கிறாய்? To whom do we report? நாம் யாருக்கு அறிவிக்க வேண்டும்? To whom does he write? அவன் யாருக்கு எழுதுகிறான்? இவ்வாறு அந்த வாக்கியங்கள் அமையும். இந்த வினாச்சொற்கள்ல சிலவற்றை பேச்சு வழக்குல பயன்படுத்துற முறைகளை இங்க பார்ப்போம். யாரோ ஒரு ஐடியா கொடுக்கறப்போ எதுக்காக அப்படி செய்யணும்னு கேக்குறதுக்கு சுருக்கமா எதுக்காகன்னு மட்டும் கேக்குறோம் இல்லையா, அப்படி ஆங்கிலத்துல கேக்குறதுக்கு வாட் ஃபார்னு கேட்கலாம்.
ஏன் கூடாதுன்னு கேக்குறதுக்கு why not? இந்த why not ஏன் செய்யக்கூடாதுன்னு பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு மட்டும் இல்ல. யாரோ ஒருத்தர் நம்மள பார்த்து "அம், கொஞ்சம் நகர்ந்துக்க முடியுமான்னு கேக்குறப்போ, ஓ தாராளமா, ஏன் முடியாதுன்னு பவ்யமா பரிவா சொல்லி வழிவிடுறதுக்கும் பொருத்தமான நல்ல பண்பா இருக்கும். என்ன செய்ய வேற வழி இல்லன்னு சொல்ற இடத்துல வர என்ன செய்யங்கிறதுக்கு what to டூன்னு சொல்றது வழக்கம்.
ஒருத்தர்கிட்ட அறிமுகப்படுத்துறப்போ how are you, how do you do இப்படி கேட்கலாம். ரெண்டுக்குமே அந்த இடத்துல நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஆனா வேற சமயங்கள்ல how do you two என்பதற்கு நீங்க எப்படி செய்யறீங்கன்னு தான் அர்த்தம். இது நீங்க செஞ்சதா, அதை எப்படி செய்யறீங்கன்னு கேக்குறப்போ how do you do that என்று கேக்கும்போது நீங்க எப்படி இருக்கீங்கன்னு அர்த்தம் கொள்ள முடியாது. அங்க நீங்க எப்படி செய்யறீங்கன்னு தான் அர்த்தம்.
ஏண்டா இப்படி செய்யற, அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்களா அன்னு கேட்டா, எனக்கு கவலை இல்ல அல்லது நான் கவலைப்படலன்னு சொல்றதுண்டு இல்லையா? அதுக்கு ஐ டூ not care என்ற பொருளில் who CARES என்று சொல்வதும் உண்டு. இதுவரையிலான இந்த பதினைந்து பாடப்பகுதிகளை நாலு முதல் ஆறு வாரத்துக்குள்ள நீங்க முடிச்சிருக்கணும். முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ரெண்டு மாசம் கூட ஆகியிருக்கலாம். ஆனாலும் தப்பில்ல. இந்த ரெண்டு மாசத்துல உங்களுக்குள்ள ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறத நீங்க உணர்ந்திருப்பீங்க. இந்த ரெண்டு மாசத்துல ஆங்கிலம் கத்துக்கிறதுல பெருத்த மாறுதல் உங்ககிட்ட ஏற்பட்டிருக்கு. உங்க தன்னம்பிக்கை வளர்ந்திருக்கு. இத அப்படியே கெட்டியா பிடிச்சுக்கிட்டு இன்னும் கொஞ்ச தூரம் என் கூட ஓடியோ நடந்தோ உங்க சௌகரியம் போல வாங்க. வெற்றி கோடு கொஞ்ச தூரத்துல தான் இருக்கு.